வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகளை பார்த்துருவோம். காங்கிரசுடன் தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்தியா கூட்டணியில் திடீர் சிக்கல். மேற்கு வங்காளத்தில் மம்தா கட்சி, பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனித்து போட்டி. சாதி மத வேறுபாடுகள் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை. தமிழர் பண்பாட்டை அறிந்தவர்களாக அந்த கால கவர்னர்கள் இருந்தார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. அயோத்தி ராமர் கோவிலில் ஒரே நாளில் 3 லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். Erode செங்கோட்டை பயணிகள் ரயில் தொடக்க விழா. தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்காக 6000 கோடி நிதி ஒதுக்கீடு. மத்திய மந்திரி எல். முருகன் பேச்சு. திமுக அரசை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. இந்திய கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையும். ஈரோட்டில் மத்திய மந்திரி எல். முருகன் பேட்டி. பவானிசாகர் அருகே பரிதாபம். காட்டு யானை மிதித்து வயதான தம்பதி பலி. சர்வதேச சந்தையில் தொடர் வீழ்ச்சி. பெட்ரோல் டீசல் விலை குறைய வாய்ப்பு. அரசு டாக்டரிடம் 40 லட்சம் லஞ்சம் வாங்கிய வழக்கு. அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு 4வது முறையாக காவல் நீட்டிப்பு. பழனி முருகன் கோவிலில் குழு குழு வசதியுடன் பயன்பாட்டுக்கு வந்த 3வது மின் இழுவை ரயில். ஒரே நேரத்தில் 72 பேர் பயணிக்கலாம். பக்தர்களின் சரக்கு வாகனம் லாரி மோதல். தம்பதி உட்பட 3 பேர் பலி, 5 பேர் படுகாயம். பழனி பாத யாத்திரை சென்று விட்டு ஊர் திரும்பும் போது பரிதாபம். போலீசாருடன் பஸ் உரிமையாளர்கள் வாக்குவாதம். கோயம்பேட்டில் இருந்து ஆம்னி பஸ்களை இயக்க தடை. சென்னிமலை முருகன் கோவிலில் 93 லட்சத்தில் பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம் அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் திறந்து வைத்தார். சென்னிமலை முருகன் கோவிலில் தைப்பூச தேரோட்டம் நாளை நடக்கிறது. சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிய 46 புதூர் பஸ் நிலையம். அரசு பள்ளியில் இலவச சைக்கிள் வழங்கும் விழாவின் போது மாணவர்களிடம் நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து மன்னிப்பு கேட்ட பாமக எம்எல்ஏ. பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 2 பேர் பலி. பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக பதிவான வழக்கில் எம்எல்ஏவின் மகன் மருமகள் ஜாமீன் மனு மீது சட்டப்படி பரிசீலனை. செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஐகோர்ட் உத்தரவு. பாஜகவால் என்னை அச்சுறுத்த முடியாது. எத்தனை வழக்குகள் போட்டாலும் நான் பயப்பட மாட்டேன். ராகுல் காந்தி ஆவேசம். அமித்ஷாவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். ராகுல் காந்தி பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தல். மைசூரு அருகே கொடூர சம்பவம். வேறு சமூக வாலிபரை காதலித்த இளம்பெண் ஏரியில் தள்ளி கொலை. உடந்தையாக இருந்த தாயும் கொன்ற தொழிலாளி கைது.
சென்னிமலையில் நூதன முறையில் கூட்டுறவு சங்க மேலாளரின் ATM கார்டை திருடி 50,000 அபேஸ். மர்ம நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. தோப்பூர் கணவாய் பாலத்தில் கோர விபத்து. சங்கிலி தொடர் போல 4 வாகனங்கள் மீது லாரி மோதியது. தீப்பற்றி எரிந்த காரில் பெண் உட்பட ஒரே குடும்பத்தினர் 4 பேர் கருகி பலி, 8 பேர் படுகாயம். அரியலூர் அருகே மனைவியை கொன்ற பால் வியாபாரிக்கு சரமாரி அரிவாள் வெட்டு, மாமியார் கைது. கேலோ இந்தியா விளையாட்டு 800 மீட்டர் ஓட்டத்தில் தமிழக இரட்டை சகோதரிகள் பதக்கம் வென்று அசத்தல். ஸ்குவாஷ் போட்டிகளிலும் அபாரம். ரஷ்யாவில் உக்ரைன் போர் கைதிகளை ஏற்றி சென்ற ராணுவ விமானம் விபத்தில் சிக்கியது. 74 பேர் பலி. மணிப்பூரில் பரபரப்பு. ராணுவ வீரர் சுட்டதில் 6 வீரர்கள் காயம். வெறிச்சலில் ஈடுபட்டவர் தற்கொலை. குடியரசு தின ஒத்திகை. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.